ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோலட்சுமி. நாம இன்னைக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த சனீஸ்வர பெயர்ச்சி எந்த மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். எல்லோருடனும் நட்புடனும் சிறந்த அறிவு கூர்மை உள்ளவர்களுமான தனுசு ராசிக்காரர்களுக்கு நீங்க தான் அப்படி நினைச்சிட்டே இருப்பீங்க, எப்பயுமே நான் தான் அறிவாளி அப்படின்னு சொல்லி நீங்க யோசிக்கக்கூடியவர்கள். உங்களுக்கு சனீஸ்வர பகவான் மூன்றாம் வீட்டுல இருந்து நாலாவது வீட்டுக்கு பெயர்ச்சியாகி போகிறார். இது அர்த்தாஷ்டம சனி காலம். அப்ப அர்த்தாஷ்டமத்துல சனீஸ்வரன் வரும் பொழுது அவர் என்னதான் உங்களுடைய ராசி அதிபதியின் வீட்டிலேயே உட்கார்ந்தாலும் அவர் என்ன செய்யணுமோ அதை கண்டிப்பா செய்வாருங்க. என்ன பலனை கொடுக்கணுமோ அதை கொடுப்பார். அர்த்தாஷ்டமம் அப்படின்றது அஷ்டமத்துல பாதி. அதனால அஷ்டம சனீஸ்வர காலத்துல ஏற்படக்கூடிய பாதிப்புகள்ல பாதியாவது நீங்க சந்திச்சுதான் ஆகணும். அந்த நிலைப்பாடுதான் உங்களுக்கு இப்ப இருக்கு. இப்ப வந்து என்னன்னா, அர்த்தாஷ்டம சனீஸ்வர காலத்துல வந்து பாத்தீங்கன்னா கெட்ட பெயர் ஏற்படும். அஷ்டம சனி காலத்துல அந்த கெட்ட பெயர்னால நிறைய பிரச்சனைகளுக்கு போய் நிற்பீங்க. இப்ப என்னன்னா உங்களுக்கு கெட்ட பெயர் ஏற்படும், அது கொஞ்சம் உங்களுடைய வந்து தாக்குதல் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கும், அவ்வளவுதான். அப்ப நம்ம வந்து என்ன செய்யணும்னா, அர்த்தாஷ்டம சனீஸ்வர காலத்துல எல்லா விஷயத்திலயுமே கவனத்தோட இருக்கணும். நம்ம எப்பயுமே சொல்லுவோம், உபயராசிக்காரர்கள் அதிகமாக ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்கன்னு சொல்லி சொல்லுவோம். இவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அப்படின்றது ஃப்ரெண்ட்ஷிப்க்கு தான் கொடுப்பாங்க. அதை நீங்க ஃபர்ஸ்ட் கட் பண்ணணும். இந்த ஃப்ரெண்ட்ஸுனாலதான் உங்களுக்கு இந்த முறை கெட்ட பெயர் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அமையும். 2 3க்கு அதிபதி சனீஸ்வர பகவான், இவரு தான் 4ல போய் உட்கார்றாரு. அப்ப 2 குடும்பஸ்தானம், 3 முயற்சி ஸ்தானம், 4ல போய் உட்காரும் பொழுது நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா வீடு வாங்கலாம், நீங்க முயற்சி பண்ணீங்க அப்படின்னா வாகனம் வாங்கலாம், நீங்க முயற்சி செய்தீங்கன்னா திருமணம் நடக்கலாம். எதுவுமே முயற்சியில தான் இருக்கு. ஆனா 4ல போய் உட்கார்றாரு இல்லைங்களா, 3க்குரியவன் 4ல போய் உட்காரும் பொழுது வீடு மாற்றத்தை கொடுப்பான். அப்ப நம்ம என்ன செய்யணும்? எனக்கு இப்ப இந்த வீட்டை விட்டு போறதுக்கு விருப்பம் இல்லைங்க, நான் இங்கேயே இருக்கணும், என்ன பண்ணலாம்? வீட்டுக்குள்ளேயே பர்னிச்சர்ஸை மாத்துங்க, உங்களுடைய உட்காரக்கூடிய திசையை மாத்துங்க. இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா இப்போதைக்கு அந்த வீடு மாற்றத்தை கொஞ்சம் தவிர்க்கலாம். ஆனா அதுக்கான நெருக்கடி வரும், ஆனா அதை நீங்க தவிர்க்க முடியும். இதை நீங்க செய்யலாம். உங்களுடைய குடும்ப உறவுகளை பத்தி நீங்க வெளியே போய் பேசக்கூடாது. பேசுனீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். அதனால அதையும் நீங்க செய்யக்கூடாது. இந்த 2.5 வருஷ காலமும் அமைதியா இருக்கணும், வாயை மூடிட்டு இருக்கணும், வீட்டுல சண்டை போடக்கூடாது, வீண் விவாதங்களுக்கு போகக்கூடாது. ஏன் அப்படின்னா சனீஸ்வரன் உங்களுடைய 6வது வீட்டை பாக்குறாரு. வம்பு உங்களை தேடி வரும். நீங்க பாட்டுக்கு போயிட்டு இருப்பீங்க.
ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்க பாருங்க, எங்கேயோ போறது நம்ம கிட்ட வந்தது அப்படின்னு, அந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடு இப்ப இருக்கு. அப்ப நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, வம்பு தேடி வந்தா கூட ஒதுங்கி போயிடணும். எனக்கு இந்த பிரச்சனை வேண்டாம், எந்த பிரச்சனையும் உங்க தலையில தூக்கி வைக்காதீங்க. இந்த நிலைப்பாட்டுல இருந்துட்டீங்கன்னா இந்த அர்த்தாஷ்டம சனீஸ்வர காலத்தை ஈஸியா கிராஸ் பண்ணலாம். இல்ல அப்படின்னா டென்ஷனோட தான் கிராஸ் பண்ற மாதிரி ஆகும். இதே சனீஸ்வர பகவான் என்ன செய்யறாரு அப்படின்னா, உங்களுக்கு 10வது வீட்டை பாக்குறாரு, சரிங்களா? உங்களையும் பாக்குறாரு. இப்ப அவர் பாக்குற இடம்லாம் என்னது? 6 பாக்குறாரு, 10 பாக்குறாரு, உங்களையும் பாக்குறாரு. 10 என்பது தொழில் ஸ்தானம். அதனால அந்த இடத்துல ஏதாவது மாற்றம் பண்ணலாமா? எதுவுமே பண்ணக்கூடாது. அங்க கேது ஏற்கனவே உட்கார்ந்துட்டு இருக்காரு, சனீஸ்வரன் வேற போய் பாக்குறாரு. அதனால நீங்க எதையாவது பண்ண போய் தொழிலை சுத்தமா முடக்கிக்காம இருக்கணும். அதனால ஒண்ணும் பண்ணாதீங்க, இருக்கிறது இருக்கிறபடிக்கு போகட்டும். இதை மட்டும் நீங்க செய்தீங்கன்னா போதும். உங்களையே பாக்குறதுனால நீங்க ஏற்கனவே ரொம்ப ரொம்ப சோம்பேறி. குரு வந்து கொஞ்சம் சோம்பல் குணம் கொண்டவருங்க. நீங்க சனீஸ்வரனை மட்டும் நினைக்க கூடாது, குருவே கொஞ்சம் சோம்பல் குணம் கொண்டவர் தான். நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, சுத்தம் காலையில எந்திரிக்கிறதே முடியாம போயிடும். ஏன்னா அர்த்தாஷ்டம சனீஸ்வர காலம், அவரே உங்களை பாக்குறாரு வேற. இந்த முறை என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுடைய சோம்பேறித்தனத்தை உதறியே ஆகணும். கண்டிப்பாங்க தள்ளி விட்டு எந்திரிக்கணும். எந்திரிச்சா பாஸ் பண்ணிடலாம். ஏன்னா 4 என்பது உயர்கல்வி ஸ்தானம். அந்த இடத்துல போய் சனீஸ்வரன் உட்கார்றாரு, அர்த்தாஷ்டமத்துல உட்கார்றாரு. அப்ப என்ன ஆகும்? அந்த உயர்கல்வி ஸ்தானம் பாதிக்கப்படும். பாதிச்சது அப்படின்னா உங்களுக்கு தான் கஷ்டம். அதனால நீங்க என்ன செய்யணும்னா, தூக்கத்தை உதறினால் நல்ல மார்க் எடுக்க முடியும். தூங்கிட்டே இருந்தீங்கன்னா மார்க்கு தூங்கி போயிடும். அர்த்தாஷ்டம சனின்றது சும்மா கிடையாதுங்க. அதை கிராஸ் பண்றதுன்றது வந்துட்டு ரொம்ப கஷ்டம். அஷ்டம சனீஸ்வரனாவது நம்ம வந்து சொல்லலாம், என்ன அடிபடுமா படட்டும் அப்படின்னு சொல்லிடலாம். இது அடிபட்டு மன உளைச்சலையும் கொடுக்கும். அர்த்தாஷ்டமம்லாம் சும்மா இல்லை. அதனால வண்டி வாகனங்கள்ல பயணம் செய்யற பொழுதும் கவனமா போயிட்டு வரணும். எங்கேயும் கவனம், எதிலும் கவனம், எப்பொழுதும் கவனம். இதோட இருந்துட்டீங்க அப்படின்னா இந்த அர்த்தாஷ்டம காலம் என்பது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனைக்குரிய ஒரு காலமாக இல்லாமல் இருக்கும். பெண்கள் மாமியார் வீட்டோட இணக்கமா போறது நல்லது. இல்லை அப்படின்னா பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி ஆகும். மாமியாரை பற்றி பிறரிடம் குறை சொல்லாமல் இருப்பதும் நல்லது. ஏன்னா 10வது வீட்டை பாக்குறாரு இல்லைங்க, 10 மாமியார் வீடு இல்ல, இப்ப நம்ம வந்து கவனத்தோட இருக்கணும்ல. அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கவனத்தோட இருக்கணும். உங்க அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கவனத்தோட இருக்கணும். முக்கியமா இந்த ஜூலைல இருந்து நவம்பர் வரைக்கும் உங்க அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனத்தோட இருக்கணும். ஏன்னா 4ஆம் இடம் என்பது அன்னையாருடைய ஸ்தானம். அதனால அதுலயும் நீங்க கவனத்தோட இருக்கணும். அவங்களுக்கு கொஞ்சம் பாதிப்புகள் உங்களால ஏற்படக்கூடிய நிலையில தான் இருக்கு. அதனால கொஞ்சம் அதுல கவனத்தோட இருங்க. அவங்களுடைய ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. சனி பெயர்ச்சி அன்னைக்கு சூரியனும் அங்கேயே இருக்காருங்க. அதனால உங்க அப்பாவுடைய ஆரோக்கியத்திலையும் நீங்க வந்து என்ன பண்ணணும், கவனத்தோட இருக்கணும். 9ஆம் அதிபதி அப்பா, அவரு போய் அங்கேயே உட்கார்றாரு, 4ல போய் உட்கார்றாரு. அப்ப நீங்க வந்து அதீத கவனத்தை எடுத்தீங்க அப்படின்னா அவருக்கான ஆரோக்கியத்துல வந்து குறைபாடுகள் ஏற்படாமல் இருக்கும். ஸோ இதுல நீங்க பாத்துக்கணும். இது போக உங்களுடைய பயணங்கள்லையும் புகழ் அந்தஸ்து கௌரவத்துக்கு கொஞ்சமும் குறைபாடுகள் வராத நிலையில உங்களுடைய நடவடிக்கைகளை அமைத்து கொண்டால் இந்த அர்த்தாஷ்டம சனீஸ்வர காலம் உங்களுக்கு ஒரு பொன்னான காலமாக மாறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இந்த தனுசு ராசியில பாத்தீங்கன்னா மூலம், பூராடம், உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் இருக்கீங்க. இதுல மூல நட்சத்திரக்காரர்கள் என்ன செய்றீங்க அப்படின்னா, பக்கத்துல இருக்கக்கூடிய நரசிம்மரை போய் வழிபாடு பண்ணுங்க. இது வந்து நீங்க ஞாயிற்றுக்கிழமையில பண்ணலாம், திங்கக்கிழமையில பண்ணலாம். அப்படி இல்லையா உங்களுடைய ஜென்ம நட்சத்திர நாள் மூல நட்சத்திரம் வரக்கூடிய அன்னைக்கு நீங்க போய் பண்ணலாம். இந்த ஆனி மாசத்துல மூல நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு தான் ஆனி திருமஞ்சனம் பண்ணுவாங்க பாருங்க கோவில்ல. அந்த பூஜையில போய் நீங்க கலந்துகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக நடக்கும். பூராட நட்சத்திரக்காரர்கள் நீங்க கூட அங்க பன்னீர்ல முகம் கழுவுங்க, சரிங்களா? மந்தத்தன்மை ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அதனால நீங்க பன்னீர்ல முகம் கழுவுங்க. இது நீங்க டெய்லியும் கழுவலாம், இல்லைன்னா 2 நாளைக்கு ஒரு முறையாவது சும்மா பன்னீர் இப்படி கையில ஊத்துங்க, அப்படியே ஃபேஸ்ல வந்து தொடச்சிக்கோங்க, போறோம். இதை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க நார்மலா ஒரு தண்ணியை விட்டு ஃபேஸ் அலம்பிட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு நல்லது நடக்கும், அந்த மந்தத்தன்மை நீங்கும். பூராட நட்சத்திரக்காரர்கள் உங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய தியான கோலத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மரை போய் தரிசனம் பண்ணுங்க, ரொம்ப நல்லது. இதன் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். உத்திராட நட்சத்திரக்காரர்கள் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, எப்பயுமே இந்த சூரியனுடைய நட்சத்திரத்துல பிறந்தவங்க சுயம்புவாக உருவான சிவனை போய் வழிபாடு பண்றது வந்துட்டு அதீத நற்பலன்களை கொடுக்கும். நீங்களும் போயிட்டு சுயம்புவாக உருவான ஸ்தலங்களுக்கு, இந்த ஸ்தலங்கள்ல எங்கெல்லாம் சனீஸ்வர பகவான் தனிப்பட்ட முறையில உட்கார்ந்து ஆட்சி செய்கிறாரோ அங்க நீங்க போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வர்றது ரொம்ப நல்லது. முக்கியமாக மங்கள சனீஸ்வரரை வழிபட்டு வந்தால் வாழ்வில் அனைத்து மங்களங்களும் உங்களுக்கு வந்து சேரும்.
ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த தகவல்களுக்கு இந்த ஆஸ்ட்ரோலட்சுமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தனிப்பட்ட முறையில் உங்களுடைய ஜாதகத்தின் பலன்களை தெரிந்து கொள்வதற்கும் பிரசனம் மூலமாக பிரச்சனைகளின் தீர்வுகளை தெரிந்து கொள்வதற்கும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். எல்லாம் வல்ல இறையருளின் துணையாலும் அகிலாண்ட கொடி பிரம்மாண்ட நாயகியின் அருளாலும் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் என்றென்றும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும். நன்றி.